ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து Navamooligai யாகத்திற்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏழாம் தேதி அன்னைக்கு வருது. ஆறாம் தேதி ராத்திரி ஏழு மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. ஸோ இன்னொரு ஃபோர் டேஸ் தான் டைம் இருக்குது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகைனா என்ன அப்படிங்கிறது தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு எனக்கும் இது தெரியல, நானும் கூட பெயர்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குங்க. அந்த நம்பரில் Navamooligai அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்க தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் கூட பெயர்கள் கொடுக்கலாம். கம்பல்சரி நீங்கள் மெசேஜ் அனுப்புகிறவங்க எந்த ஊர்லேருந்து மெசேஜ் அனுப்புகிறீங்களோ அந்த ஊர் பேர் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அது அவசியம் வந்து தேவைப்படும். சரிங்களா? ஸோ அதுவும் வந்து புரிஞ்சுக்கோங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வராகமூர்த்தி சித்தரையா யார், அவங்களோட குறிப்புகள்லாம் என்ன, இதை பற்றி தொடர்ந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கெல்லாம் தெரியும். வராகமூர்த்தி சித்தரையா குறிப்பிலிருந்து நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு சொல்லி அதெல்லாம் சக்ஸஸ் ஆயிருக்கு. ஐயா போய் கனவுல சொல்லி பல விஷயங்கள் சூட்சுமமாக சொல்லி அது நிறைய பேத்துக்கு சக்ஸஸ் கொடுத்துருக்கு. இன்னுமே பல சகோதரிகள் எனக்கு வந்து ஐயா கனவுல வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க சிஸ்டர், இதுக்கு என்ன அர்த்தம், இந்த மாதிரியெல்லாம் வருது, இதுக்கு என்ன அர்த்தம், ஆனால் இப்படி கனவு வந்து இத்தனை நாளுக்குள்ள இந்த விஷயம் நடந்துருச்சு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்கீங்க. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இந்த அமாவாசையில் வராகமூர்த்தி சித்தரையாவை பற்றி ஒரு இன்ஃபர்மேஷன், நான் அவரோட பக்தர் ஒருத்தங்களுக்கு நடந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு அமாவாசை நாளில் நடந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அதனால தான் இன்றைக்கி இது உங்களுக்கு சொல்கிறேன். இது நீங்கள் கேட்கும் போது உங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சிடும். Varahi அன்னை இந்த அமாவாசையில் நமக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, அதனால தான் இது நம்மளால் கேட்க முடிஞ்சுது அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு மேஜிக் மாதிரி நடந்த ஒரு விஷயம்தான் இன்றைக்கி அதை சொல்ல போகிறோம். சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க.
ஹாய் ராஜேகா, என்னோட பெயர் சுதா. நான் செங்கல்பட்டு மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன். நான் எங்கள் வீட்டுக்காருக்காக நவமூலி யாகத்துக்கு பேர் கொடுத்துருந்தேங்க கொடுத்தேங்க. ஒன்பது Navamooligai கரெக்டாக கொடுத்துட்டே வந்தேன். பேங்க்காரங்க ஒரு பத்து ஜான்வரி மாதம் எங்களுக்கு வாய் வழியாக பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. தப்ப எங்களுக்கு கையெழுத்து வாங்கி இன்னும் எதுவுமே எங்களுக்கு சரி பண்ணி தரேன்னு சொல்லிட்டு சொல்லலைக்கா. திங்கக்கிழமை இந்த திங்கக்கிழமை வந்து எங்ககிட்ட கையெழுத்து வாங்கிட்டு நீங்கள் சொன்ன மாதிரி உங்கள் லோன் அமௌண்ட்டு நீங்கள் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்கக்கா. ரொம்ப ரொம்ப நன்றிக்கா.
நன்றி சகோதரி. இந்த சிஸ்டருக்கு வந்து ஒரு லோன் ப்ராப்ளம் வந்து இருந்துகிட்டே இருந்துச்சுங்க. அதுக்காக வேண்டி கேட்டிருந்தாங்க. அது நல்லபடியாக முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. Varahi அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற விஷயம் வந்து என்னென்னா, சித்தரையாவை வந்து தொடர்ந்து ஒரு அண்ணா வந்து பார்க்கணுன்னு வந்து முயற்சி பண்ணிகிட்டே இருந்துட்டு அவரை பார்க்கறக்காக வேண்டி நிறைய வாட்டி வந்து போயிருக்காங்க. ஒரு ஒரு வாட்டி போகும்போதும் அவர் வந்து அந்த இடத்துல இருக்கிறது இல்லை. அப்படி இல்லைன்னா அவர் இருந்தாலுமே அவர் பார்க்க மாட்டேங்கிறார். உங்களுக்கு தெரியும் சித்தர்கள் போக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. அவங்க அவங்க மைண்டு மனம் போன போக்கில் அவங்க இருப்பாங்க. சில நேரம் பேசுவாங்க, சில நேரம் பேச மாட்டாங்க, சில நேரம் பேச போனால் அடிப்பாங்க. இந்த மாதிரி அவங்களோட நடவடிக்கைகள் எல்லாமே ஒரு விசித்திரமாக இருக்கும் அப்படிங்கிறது சித்தன் போக்கு சிவன் போக்குங்கிறது அவங்கள புரிஞ்சுக்கவே முடியாது. அவங்க வாயிலேருந்து ஒரு வார்த்தை வருதுன்னா அந்த வார்த்தைகள் காரணம் இல்லாமல் வராது.
அந்த வார்த்தைகளுக்கு பின்னாடி நிறைய சூட்சமமான ரகசியங்கள் வந்து இருக்கும். ஒரு வார்த்தை வந்து குடுக்குறாங்க, ஒரு வார்த்தைய நம்மக்கிட்ட சொல்றாங்கன்னா, அதுக்கு பின்னாடி ஆயிரம் அர்த்தங்கள் வந்து இருக்கும். அவ்வளவு சீக்கிரம் நம்மனால எல்லாம் வந்து நம்ம என்ன நம்ம சாதாரண ஒரு மனுஷங்க. நம்மனால அவங்க தெய்வத்துக்கு நிகரான ஒருத்தங்க வந்து நம்மக்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் சொல்லும்போதோ, பேசும்போதோ நம்மளால புரிஞ்சுக்க முடியாது டக்குன்னு. பல நாட்களா வந்துட்டு இந்த அண்ணாவும் அவர பார்க்கணும், ஒரு பிரச்சனை, அவருக்கு தீராத ஒரு பிரச்சனை. அதற்காக வேண்டி தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே இருக்காரு. ஆனா ஒரு தடவ கூட பார்க்கவே வந்து முடியல. இந்த அண்ணா வந்துட்டு தீவிரமான Varahi பக்தர். தீவிரமான Varahi பக்தர். Varahiய நினச்சு தான் வந்து அவர போய் பார்க்கணுன்னே போறாங்க. ஆனா அவரும் பார்க்கல. அப்ப என்ன பண்றது அப்படின்னு தெரியாம மனசு ரொம்ப உடைஞ்சு போனப்போ, அவங்க Varahi அன்னைக்கிட்ட வந்து ப்ரேயர் பண்ணி அழுதுருக்காங்க. அம்மா, எனக்கு ஏதாவது ஒரு வகையில நீ உதவி செய்வ, ஏதோ ஒரு வகையில எனக்கு ஒரு வழி கிடைக்கும் அப்படின்னு நினச்சு தான் உன்னையே நினச்சி நான் ப்ரேயர் பண்ணிட்டுருக்கேன். உன்னை நினச்சி அவரை போய் பார்த்தா அவர் ஏதாவது ஒரு வழி சொல்லுவார் அப்படின்னு நினச்சி தான் அவரையும் பார்க்க போனேன். ஆனால் அவரும் என்னை பார்க்கல, அவரும் கைவிட்டுட்டாரு, நீயும் என்னை கைவிட்டுட்ட, ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிட்டு நான் முழிச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு உடஞ்சி போயிருக்காரு. இந்த அண்ணாக்கு என்ன பிரச்சனை, இவரோட பையன் வந்துட்டு ஒரு பிரச்சனையில போய் மாட்டிக்கிட்டார். அது வந்துட்டு கோர்ட்டு கேஸுன்னு அந்த அளவுக்கு போகிற மாதிரியான ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. இத்தனைக்கும் நல்ல பணபலம் உள்ள ஆள், ஆனால் போய் பிரச்சனையில வந்து மாட்டிக்கிட்டாங்க. எல்லா வசதியும் இருந்தும் கூட அவர்னால வந்து எதுவுமே பண்ண முடியல. அவங்க அந்த பையனை காப்பாத்துறதுக்கான சுச்சுவேஷனில் எந்த விஷயமே ஒன்றுமே சரியாக மாட்டாங்க. நிறைய காசு பணம் எல்லாமே இருந்தும் கூட அவர் வந்து அந்த டைமில் அது எதுவுமே அவருக்கு யூஸ் ஆகலை. எதுவுமே பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனில் தான் என்னடா பண்ணுறது அப்படின்னு ரொம்ப மனசுடைஞ்சு போயிருக்காரு. அப்போ தான் Varahi அன்னைக்கிட்ட கண்ணீர் விட்டு, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, இத்தனைக்கும் ஒரே பையன் இப்படி ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிக்கிட்டாங்க, எப்படியாவது காப்பாத்துமா, உனக்கு நன்றி கடன் பட்டவனா நான் இருப்பேன், காலில் விழுந்து கெஞ்சுறேன்னு சொல்லிட்டு Varahi அன்னைக்கிட்ட ரொம்ப மனசுருகி கேட்டு வேண்டிட்டு கதறி அழுதுருக்காங்க. இவருக்கு எப்படி ஐயாவை தெரியும் அப்படின்னா, இவரோட நண்பர்கள் பலரும் வந்துட்டு சித்தரையா மூலமாக வந்து பலனடைஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு இன்டைரக்டாக இந்த மாதிரி கணவன் மூலமாகவோ இல்லை சூட்சமமாகவோ பல பதில்கள் எல்லாம் வந்துட்டு ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு கிடைச்சி பலன் அடைஞ்சிருக்காங்க. இவர் இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும்போது அவரோட ஃப்ரெண்டு கிட்ட பேசும்போது அவர் சொல்லியிருக்கார், இந்த மாதிரி ஐயாவை வந்துட்டு மனசார நினச்சி வேண்டிக்கோங்க, அவரை நினச்சி நீங்கள் வேண்டுனீங்கனாலே ஏதாவது ஒரு சொல்யூஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, இல்லை அவரை நான் நேர்லேயே போய் பார்க்குறேன், நேர்லேயே பார்த்து ஒரு வழி சொல்லுங்கன்னு நான் கேட்குறேன், அது என்ன ஆனாலும் பரவாயில்ல, அவர் காலை பிடிச்சிட்டு நான் விடமாட்டேன்னு சொல்லிட்டு தான் இங்கேருந்து போகிறாரு. ஆனால் பார்க்கறக்கான வாய்ப்பே கிடைக்கல. ரொம்ப மனசுடைஞ்சு தான் வந்து Varahi அன்னைக்கிட்ட கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. நீங்களும் என்னை கைவிட்டுட்டீங்க, அவரை பார்க்க போனால் அவரும் என்னை பார்க்க மாட்டேங்கிறாரு, என் பையன் வந்து அவ்வளோதான் போல இருக்கு, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரிலம்மா, ஏதாவது ஒரு வழியை சொல்லேன், உன் காலில் விழுந்து நான் கெஞ்சுறேன், நான் தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு ரொம்ப கதறி அழுகுறாரு. அன்னைக்கு ராத்திரி அவருக்கு ஒரு கனவு வருது. ஒரு அமாவாசை நாள் அது. அந்த அமாவாசை நாளில் அவருக்கு ஒரு கனவு எப்படின்னா, ஒரு கிணறு. இந்த கிணறு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு வெளியே வந்து இருக்கிற கிணறு. அவங்களோட தோட்டத்துக்குள்ளே ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணத்துக்கு கீழே சித்தரையா போய் உட்காந்துருக்காங்க. அந்த கிணத்துக்கு கீழே வராகமூர்த்தி சித்தரையா உட்காந்து ஏதோ சொல்லிகிட்டே இருக்கார்.
அது பார்க்கும்போது எப்படின்னா, அவர் ஏதோ பேசுகிற மாதிரி இருக்கா, ஏதோ சொல்கிறாரா என்னன்னே புரியல. ஆனால் ஏதோ சொல்லிகிட்டே இருக்கார். இவரும் வந்து அவர்கிட்ட போகிறாரு. அந்த கிணத்து முன்னாடி ஐயா வந்துட்டார் அப்படின்னு ஓடி போகிறாரு. ஐயா நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா? நான் எத்தனை வாட்டி உங்களை பார்க்க வந்தேன், என்னை பார்க்காம நீங்கள் திருப்பி திருப்பி அனுப்பிட்டீங்களே, இங்கே தான் நீங்கள் இருக்கீங்களா? எனக்கு ஒரு வழி சொல்லுங்க ஐயா. என் மகன் வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டான். ஒரே பையன், கஷ்டப்பட்டு வளர்த்து எல்லாம் பண்ணி இன்னைக்கு இப்படி ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிட்டான். என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, எப்படியாவது காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு கதறி அழறாரு. ஆனால் அப்பவுமே அவர் ஒன்றுமே பேசலை. ஆனால் வந்து எதையோ வந்து சொல்லிகிட்டே இருக்காரு. என்ன சொல்கிறாருங்கிறது இவருக்கு புரிய மாட்டேங்குது. ஐயா நீங்கள் என்னமோ சொல்கிறீங்க, எனக்கு தயவு செஞ்சு சொல்லுங்க, என்னோட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்களும் இப்படி பண்ணுறீங்களே, எனக்கு நீங்கள் சொல்கிறது புரிய மாட்டேங்குது, என்ன சொல்கிறீங்க நீங்கள், நான் என்ன பண்ணால் எனக்கு ஒரு பதில் கிடைக்கும் அப்படின்ட்டு காலில் விழுந்து கதறாரு. ஆனால் இவர் எப்பவும் போல எதையோ வந்து சொல்லிகிட்டே இருக்கார். இந்த மாதிரி ஒரு கனவு. ஆனால் இவருக்கு வந்துட்டு அவர் என்ன சொல்கிறாரு, ஏதோ சொல்கிறாரு, ஆனால் அவர் என்ன சொல்கிறாருங்கிறது தெரியலையே, என்ன சொன்னாருன்னு தெரிஞ்சதுன்னா அதையாச்சும் நம்ம பண்ணலாமே, ஆனால் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறது தெரியல. ஒரு பத்து நிமிஷம் பார்த்தீங்கன்னா அந்த கனவோடையே அவர் ட்ராவல் பண்ணி அப்படியே தூங்கிடுறாரு. ஆனால் அவர் காதில் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் கேட்டுகிட்டே இருக்கு. ஒரே ஒரு வார்த்தை அவர் காதில் கேட்டுகிட்டே இருந்த அந்த பெயர் வந்துட்டு இதுதாங்க. மகா கலானி தாம்பினி Varahi, மகா கலானி தாம்பினி Varahi, மகா கலானி தாம்பினி Varahi. இந்த பெயர் வந்துட்டு அவர் காதில் வந்துட்டு கேட்டுகிட்டே இருந்திருக்கு. மகா கலானி தாம்பினி Varahi அப்படிங்கிறது கேட்டுகிட்டே இருந்திருக்கு. என்னடா அந்த புதுசாக இருக்குது, Varahi அன்னையோட பேரை நம்ம எவ்வளோ கேட்டிருக்கோம், இது என்ன புதுசாக இருக்குது, இது என்ன இப்படி ஒரு பெயர் வந்து, இது பேரா வார்த்தையா மந்திரமா இது என்னன்னே தெரியலையே, என்ன இது நம்ம காதில் விழுந்துட்டே இருக்கு அப்படின்னு அதை அப்படியே மனசுக்குள்ளேயே அவர் சொல்லிகிட்டே வந்து தூங்கிட்டார். ஆனால் ஏதோ ஒரு வகையில் அவர் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, ஐயா வந்து நம்ம வீட்டு கிணத்தடியில் வந்து உட்காந்துட்டு ஏதோ சொல்கிறாரு, என்னன்னு தெரியல, ஆனால் இந்த வார்த்தை வந்து என் காதில் கேட்குது, ஒருவேளை இதை சொன்னால் எனக்கு ஒரு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்குமோ அப்படின்னு இவரே மனசுக்குள்ள நினச்சிக்கிறாரு. நேராக Varahi அன்னைக்கிட்ட போகிறாரு. அம்மா என்னன்னு தெரில, என் கனவுல வந்து ஐயா வந்தார், அதுவும் என்னோட வீட்டு கிணத்தடியில் வந்து உட்காந்து என்னமோ சொல்கிறாரு, என்னன்னு எனக்கு புரியல, ஆனால் இந்த வார்த்தை மட்டும் என் காதில் கேட்டுகிட்டே இருந்துச்சு. இது மந்திரமா பேரா என்னன்னு கூட தெரியாது, ஆனால் உன்னோட பேர் வருதுமா, நான் உன்னை நம்பி இதை நான் சொல்லிகிட்டே இருக்க போகிறேன், எனக்கு ஒரு விடை கிடைக்கிற மட்டும் நான் அதை நான் சொல்லுவேம்மா அப்படின்னு சொல்லி இந்த பேரை வந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக சொல்லிகிட்டே இருந்திருக்காருங்க. அவர் சொன்னதுக்கு வந்து ஒரு எண்ணிக்கை கணக்கே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு அவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருந்தா. அப்படி அவ்வளோ தடவை சொல்கிறாங்க. சொல்லி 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 பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் விடை தெரியாத ஒரு விஷயத்துக்கு, அவரோட பையனோட அந்த கேஸ் விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விடையே கிடைக்காது, இது அவ்வளோதான்ற மாதிரி முடிஞ்சு போகிற ஒரு சுச்சுவேஷனில் இருந்ததுக்கு ஒரு விடை வந்து கிடைச்சிருச்சு.
அடுத்த நாள் காலையில் ஒரே நாளில் விடை கிடைச்சிருச்சு. அதாவது எல்லாருமே கைவிட்ட ஒரு சூழ்நிலையில கஷ்டம்தாங்க இனி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி கை விட்டுட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் Varahi அன்னையை நினச்சி, சித்தரையாவை நினச்சி அவர் கேட்ட விஷயத்துக்கு இந்த வார்த்தை வந்து ஒரு சொல்யூஷன் கொடுத்துருக்கு. நம்பிக்கையோட நம்ம Varahi யை நினச்சி, இது நீ சொன்ன வார்த்தை, இது நீங்கள் எனக்கு கொடுத்த வார்த்தை அப்படின்னு சொல்லி அவங்க என்ன கொடுத்தாலும் அவங்க என்ன செஞ்சாலும் நம்ம நம்பிக்கையோ நமக்கு நல்லதுக்காக மட்டுமே இருக்கும்னு நம்பி நீங்கள் செய்யும் பட்சத்தில் நிச்சயம் அது ஒரு வெற்றியாக இருக்கும். ஏன்னா அவர் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, அந்த அவங்க வந்து நேரில் எனக்கு பார்க்க கூட பர்மிஷன் கொடுக்கல சித்தரையா. ஆனால் வந்துட்டு அவரே கனவுல வந்துட்டு அவர் மூலமாகவே எனக்கு ஒரு சொல்யூஷனை வந்துட்டு Varahi அன்னை கொடுத்துட்டா. நான் அந்த நேரத்தில் Varahi அன்னை தான் ரொம்ப நம்பினேம்மா. ஏதாவது ஒன்று பண்ணுமா, ஏதாவது ஒரு வழியை குடு குடுன்னு அவ்வளோ கெஞ்சிருப்பேம்மா நான். ஆனால் ஐயா மூலமாகவே எனக்கு ஒரு சொல்யூஷன் கிடச்சிருச்சு. அன்னைக்கு அந்த கனவு எனக்கு வரலைன்னா, இந்த விஷயம் என் காதில் கேட்கலைன்னா இன்னைக்கு எனக்கு ஒரு சொல்யூஷன் கிடச்சிருக்காது அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ சந்தோஷமாக சொன்னாங்க. இது சித்திரையானால் அவங்களுக்கு நடந்த ஒரு அனுபவம். நல்லதாகவே இதை முடிஞ்சிருக்கு. இத்தனை வருஷம் கழிச்சும் கூட இன்னுமே எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா இப்போ வரைக்கும் இந்த வார்த்தையை நான் சொல்லிகிட்டே இருக்கேம்மா. ஒரு ஒரு பிரச்சனையிலேருந்தும் என்னை காப்பாற்றி விடுது இந்த வார்த்தை. இப்போ வரைக்கும் அதை நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஒரு வெளியே போனால் கூட நல்லபடியாக ஒரு விஷயம் நடக்கணும்னு நான் இந்த பேரை சொல்லிட்டு தான் போகிறேன். ஒரு நல்ல விஷயம் நடக்கணுமா இதை சொல்லிட்டு தாம்மா போகிறேன். அன்னைக்கு மட்டும் எனக்கு இந்த வார்த்தை தெரியல, அன்னைக்கு மட்டும் என் கனவுல ஐயா வரலைன்னா இன்னைக்கு என் மகன் என் கூட இருந்திருக்க மாட்டாங்க, நானும் இருந்திருக்க மாட்டேன். தன்னோட அனுபவத்தை எனக்கு இப்படியெல்லாம் நடந்துச்சுமா, ஆனால் கடைசி வரைக்கும் நம்ம நம்புனா நம்மளோட Varahi அன்னை கைவிடவே மாட்டாங்க அப்படிங்கிறதுல நான் எனக்கு இந்த விஷயம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். எனக்கு எல்லாமே அவதாம்மா, என்னோட தாய், என்னோட தாயாக இருந்து என்னை பாதுகாக்கிறான்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த அனுபவம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்னு. இந்த வீடியோ பார்க்குறவங்க எவ்வளவோ கஷ்டத்தில் இருப்பீங்க. எனக்கும் இதே பிரச்சனை தான், நானும் இதே சூழ்நிலையில தான் இருக்கேன், எனக்கு ஒரு வழி கிடைக்காதா, அப்போ நான் இந்த வார்த்தையை சொல்லலாமா அப்படின்னு கேட்குறீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். இன்றைக்கி இது அமாவாசை, ராத்திரி எட்டு டு ஒன்பது அந்த ஒரு மணி நேரத்தில் இந்த பேரை சொல்லுங்கள். உங்களால் எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை சொல்லுங்கள். ஒரு தீபம் வச்சு சொல்லுங்கள். தீபம் வைக்க முடியாதவங்க, எதுவுமே சொல்ல முடியாதவங்க, எதுவுமே செய்ய முடியாதவங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு ரூல்ஸுமே கிடையாது. நீங்கள் மனமுருகி இந்த பேரை சொல்லி இந்த ஒரு மணி நேரத்தில் நீங்கள் கேட்குறது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்குங்க. இந்த அண்ணாக்கு நடந்த அதிசயம் உங்களுக்கும் நடக்கும் அப்படிங்கிறத மனசார நம்புங்க. Varahi அன்னை நமக்கு கொடுத்த இந்த வார்த்தையை நம்ம சொல்லுவோம் அப்படிங்கிறத நம்பிக்கையோடு சொல்லி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கும் ஒரு வழிங்கிறது ஒரே நாளில் கிடைக்குங்க. I think நான் சொன்ன இந்த விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது நம்புகிறேன். சரிங்களா? அப்படி உங்களுக்கு என்ன நடந்தாலும் கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி சொல்கிற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். Thank you so much.